Hi friends, welcome to Kolkata Tamizhachi. சத்தீஸ்கரில் எங்கள் வீட்டு பக்கத்தில் பிள்ளையார் பந்தல் போட்டிருக்காங்கன்னு காட்டியிருந்தேன். இன்றைக்கி வந்து பிள்ளையாரை கரைக்க போகிறாங்க. ஸோ எப்படி கரைக்கிறாங்க, என்னென்ன பண்ணுறோம், அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பந்தல் போட்டு வச்சுருந்த பிள்ளையார் இவர் தான். இப்போ இவரை தூக்கிட்டு வண்டியில் போக போகிறாங்க. வண்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ஆல்மோஸ்ட் வண்டி ரெடி ஆகிடுச்சு. சைடில் பூவெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க.
எங்கள் பிள்ளையாரையும் கரைக்கலான்னு எடுத்து வச்சுருக்கோம். பாப்பாவுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள் ட்ரெஸ்ஸு. ஏற்கனவே நான் வந்து சேம் செல்லர்கிட்ட மீஷோவில் வாங்கின ட்ரெஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே செல்லர்கிட்ட ட்ரெஸ் மெட்டீரியல் நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை வச்சு பாப்பாவுக்கு ஒரு குர்த்தி மாதிரி பண்ணியிருந்தேன். அதுதான் இது. பட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நீங்கள் வேணால் நம்மளோட சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் காட்டன் மெட்டீரியல் மீஷோவில் வாங்கின வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுதான் இது. அதே செல்லர்கிட்ட வாங்கினேன். குவாலிட்டி நல்லா இருந்துச்சு, கலரும் ஃபேட் ஆகலை.
எங்களோட பிள்ளையாரை வைக்க சொல்லி கொடுத்துருக்கேன். சின்ன பாப்பா தான் எடுத்துகிட்டு போகிறா பாருங்கள். இந்த பையன் வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர் பையன். ஸோ அவங்ககிட்ட கொடுத்து வைக்க சொல்லியிருக்கோம்.
அது வாங்கிட்டு வா, அந்த இது மட்டும் வாங்கிக்கோ.
நம்ம பிள்ளையாரையும் கூட சேர்த்து எடுத்துகிட்டு போய் கரைச்சிடுவாங்க. ஸோ அதனால தான் அங்கேயே வைக்க சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பிள்ளையாரை தூக்கி வண்டியில் வைக்க போகிறாங்க. ரெடியாக இருக்காங்க எல்லாருமே. வண்டியில் பிள்ளையாரை தூக்கி வச்சுட்டாங்க. இங்கே வந்து தேங்காவை பிரசாதமாக கொடுப்பாங்க. அதனால தேங்காய் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் மற்றவங்க எல்லாருமே பிரசாதம், ஸ்வீட்டு, தேங்காய் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வண்டியில் பிள்ளையாரை வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், எல்லா சிலைகளும் வச்சுருக்காங்க. நம்ம கொடுத்த சிலையுமே வச்சுட்டாங்க. விநாயகர் ரெடியாக இருக்கார். இனிமேல் பூஜை பண்ணுவாங்க. இங்கேயே ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும். ஸோ அதனால எல்லாருமே பூஜை பண்ண வந்திருக்காங்க பாருங்கள். தேங்காய் எல்லாம் எடுத்துகிட்டு. ஆல்ரெடி ஒருத்தங்க வாழைப்பழமும் பூந்தியும் வச்சுட்டு போனாங்க. இவங்க வந்து தேங்காய், பூ, விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அர்ச்சனை பண்ணுறதுக்கு. இன்னொரு ஒருத்தவங்க கூட கையில் மட்டை தேங்காய் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே தேங்காய்லாம் உடைக்க மாட்டாங்க, முழுசாக அப்படியே வச்சு பூஜை பண்ணிவிடுவாங்க. இப்போ பாருங்கள், சாமிக்கு ஆர்த்தி காட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே மியூசிக் இல்லாமல் எந்த ஊர்வலமுமே நடக்காது. கல்யாண மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போகிறதுல ஆரம்பித்து எல்லா சாமி ஊர்வலம் எல்லாத்துக்குமே மியூசிக்கோடு தான் போவாங்க. ஸோ ஸ்பீக்கர்லாம் கட்டிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து பூஜை பண்ணுறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. பிரசாதம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். நம்ம ஊர் கேசரி இருக்கு இல்லையா, அது நம்ம கலர் போடுவோம், இவங்க கலர் போடாமல் பண்ணியிருக்காங்க. அதுதான் எங்கள் பிரசாதம். நாங்களும் நின்றுட்டுருக்கோம். ஒரே டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் பின்னாடி. இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
தட்டு ஃபுல்லாக தேங்காய் பத்தை பிரசாதமாக வச்சுருக்காங்க. மற்ற எல்லா பிள்ளையாருக்கும் குங்குமம் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லோரும் பூஜை பண்ணுறவங்க இந்த மாதிரி குங்குமம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தயிர் அதெல்லாமே வச்சுருக்காங்க. மட்டை தேங்காய் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ எங்கள் ஹவுஸ் ஓனர் ரெடி ஆகிட்டாங்க. அடுத்து பூஜை தட்டு இவங்களது தான், இவங்க பூஜை பண்ண போகிறாங்க. குங்குமம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மாவிளக்கு மாதிரி வச்சுருக்காங்க. பாருங்கள், எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த கேசரின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் தராங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பத்தை தந்துட்டுருக்காங்க. எங்கள் பாப்பாவும் இப்போ வாங்குறா பாருங்கள். எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்களாம் பூஜை பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வண்டி வந்து கிளம்பிடுச்சு. எல்லா தெருவும் சுற்றி வந்து அதுக்கப்புறமா கடைசியாக தான் வந்து கரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்களாம். ஸோ நம்ம ஊர்லலாம் வந்து புல் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சுற்றி வர வைப்போம். பட் இவங்க வந்து கரைக்கிற அன்னைக்கு தான் விநாயகர் சுற்றி வருவார். ஸோ அதான் கிளம்பிடுச்சு வண்டி. பசங்கள்லாம் பாருங்கள், அந்த விளக்குலாம் எரியுது. பட் அவங்க ஏறி உக்காந்துட்ருக்காங்க. எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. கொஞ்சமாக பொரி, பூந்தி, அதுக்கப்புறம் மீந்த தேங்காய் எல்லாத்தையும் போட்டு வர வழியில் பிரசாதம் கொடுக்க வச்சுருக்காங்க. வண்டி அடுத்து தெருவுக்குள்ளே என்ட்ராக போகுது. ஸோ அதனால் பட்டாசு வெடிக்கிறாங்க. வண்டி அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே பின்னாடி நடந்து போனாங்க. இந்த மாதிரி எல்லார் மேலேயும் கலர் பொடி தூவிக்கிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. குழந்தைங்க கண்ணிலலாம் பட்டுடுச்சு, வயசானவங்க கண்ணில் படுது. பட் ஆனால் அதை அவங்க கேர் பண்ணாமல் தூவிட்டு தான் இருந்தாங்க. அது அவங்களுக்கு அவங்களோட என்ஜாய்மெண்ட். எங்கள் பாப்பா தலையிலலாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள், அவ்வளோ தூவி விட்டாங்க. நல்லா வெளிச்சத்தில் பார்க்குறேன். எங்கள் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, முதுகு எல்லாமே கலர் தான். கலர் தூவிட்டே தான் இருந்தாங்க. அங்கே ஒருத்தர் டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அவர் தான் தூவிட்டு இருந்தார். எவ்வளோ கலர் பொடி பறக்குதுன்னு பாருங்கள். குட்டி பாப்பாலாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் கூட அந்த கலர் பொடி அவங்க தூவுறதை நிறுத்தலை. அது கண்டினியூஸாக தூவிட்டு தான் இருந்தாங்க. எல்லாரும் டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடுன்னு ரொம்ப வற்புறுத்திட்டு இருந்தாங்க.
டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, ஆடு ஆடு.
பக்கத்தில் இருந்த இந்த ஆண்டி எங்கள் பாப்பாவெல்லாம் பிடிச்சிட்டு டான்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே சரியான டான்ஸ், எல்லாரும் டான்ஸ் பண்ணிகிட்டே தான் போயிட்டுருந்தாங்க. இது எங்கள் ஃப்ரெண்டு வீடு தான். இப்போ வந்து இவங்க அர்ச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்க அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வண்டி கிளம்பும். இந்த மாதிரி நிறைய இடத்துல நிறுத்தி நிறுத்தி அர்ச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் நான் காட்டிகிட்டு இருந்த பிள்ளையார் ஊர்வலம் போயிட்டுருக்கு. இந்த பக்கத்தில் இன்னொரு ஒரு பிள்ளையார், வேறு ஒரு பிள்ளையார் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுமே அதே மாதிரி செட்டப் தான் வந்திருக்காங்க. நாங்கள் ஆரஞ்சு கலர் பவுடர், அவங்க பிங்க் கலர் பவுடர். அவங்க முகமெல்லாம் பாருங்கள் ஒரே பிங்க் கலராக இருக்குது. விநாயகரை கிட்ட போய் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். விநாயகர் நல்லா பலூன்லாம் கட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் பூ மாதிரி டெக்கரேட் பண்ணியிருந்தோம், இவங்க வந்து பலூன்லாம் கட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அடுத்த பிள்ளையாருக்கும் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து அர்ச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் இங்கே நின்றுட்டுருக்கு பிள்ளையார். இந்த பிங்க் கலர் சாரீ வேர் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களும் பக்கத்தில் ரெட் கலர் சாரீ வேர் பண்ணியிருக்கவங்களும் என் ஃப்ரெண்டு. இப்போ நம்ம மறுபடியும் நம்ம பிள்ளையாரோட ஊர்வலத்துக்கே வந்துட்டோம். பாய்ஸ் எல்லாம் எப்படி டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ஒரே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் பாப்பாவுக்கு வந்து உட்காரத்துக்கு இடம் கிடச்சிது, அதனால சரின்ட்டு வண்டியில் உட்கார வச்சுருந்தோம். ரொம்ப ஹாப்பி அவங்களுக்கு இந்த மாதிரி வண்டியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி கொஞ்ச நேரம் போட்டோம் அப்படின்ட்டு உட்கார வச்சுருக்கேன். எல்லாருமே வந்து இந்த இடம் வந்து எல்லா தெருவும் சுற்றி வந்து முடிஞ்சிடுச்சு. இதுக்கு மேலே கேர்ள்ஸ் எல்லாம் போகக்கூடாதான், அதனால எல்லாருமே திரும்பி வந்துட்டோம். விநாயகர் கரைக்கும் லேட் ஆகுமா.
விநாயகர் கரைக்கிறதுக்கு போன ஊர்வலம் பார்த்துருப்பீங்க. இன்னும் ரொம்ப நேரம் சுத்தமாக டைம் வந்து ஒரு எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கு மேலே குட்டி பாப்பா வச்சுக்கிட்டு நைட்டில் சுற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.